வரக்கூடிய இந்த பருவமழை மற்றும் பெருவெள்ளம் எதுவும் வந்தால் அதுக்கு வந்து தடுப்பதற்கு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரியான பணிகள் வந்து மேற்கொண்டிருக்கோம்? நேற்று ஆய்வு நடத்தி பேசியிருக்கீங்க.
அவர் இளைஞரணி செயலாளர் ஸ்பெஷல் இம்ப்ளிமெண்டேஷன் மினிஸ்டர் வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி நாளைக்கு என்னென்ன செய்யணும்னு நல்லா சொல்லியிருக்கிறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான எவ்வளவு ஒரு 20 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டர் பெய்கிற வரைக்கும் வந்து இயற்கையாகவே இப்போ மழைநீர் வடிகாலுக்கு வந்து சரியாக இருக்கும். ஒரே நேரத்தில் 30-40 சென்டிமீட்டர் பெய்யும் போது தான் கொஞ்சம் சிரமம் வரும். அப்படி சிரமம் வருகிற போது சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சொன்னது, வெள்ளத்தில் மூழ்கி போகுது மோட்டாரு, நீங்கள் வைக்கிற மோட்டார் தண்ணி இறைக்கிறதுக்கு, அதனால் கொஞ்சம் உயரமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சில இடத்துல இப்போ சிஎம்ஆர்எல் அவங்களுடைய மெட்ரோ திட்டங்கள் நடைபெறுகிற இடத்துல இப்போ கணேசபுரம் சபையில் ஒரு தனியாக வேலை பார்க்கணும்னு சொன்னாங்க. அது வேலை நடந்துருச்சு. குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த பகுதியில் வாய்க்காலில் தூர் எடுக்க வேண்டும், அது வந்து மோட்டார் வைக்க வேண்டும், இயற்கையாகவே தண்ணி வடிவக்கூடிய நீண்ட கால எதிர்காலத்தில் அது மாதிரி நிற்கக்கூடாதுங்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீர்வளத்துறையின் சார்பாகவும் ஹைவேஸ் சார்பாகவும் நம்முடைய மெட்ரோ திட்டத்தின் சார்பாகவும் எல்லா அதிகாரிகளும் வந்திருந்தாங்க. எல்லா இடத்துலையும் எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆகாயத்தாமரையெல்லாம் பூரா அகற்றிட்டு எடுத்துட்டோம், சில்ட்டெல்லாம் பூரா எடுத்துட்டோம். இப்போ மழைநீர் வடிகாலில் வரும்போது 8 மீட்ரு 7 மீட்டருக்கு ஒரு இடத்துல மேன்ஹோல் இருக்குது. அந்த மேன்ஹோலில் அந்த இடத்துல மட்டும் அள்ளிட்டு நான் இடத்துல இடையில அள்ளுலன்னு சொல்லிட்டான். அது மாதிரி இருக்கிற இடத்துல 4 மீட்டருக்கு ஒரு இடத்துல மேன்ஹோலை புதுசாக போட்டு எல்லா இடத்துலையும் இந்த சில்ட் அள்ளுன்னு சொன்னாங்க. அதுக்கும் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். மோட்டார் ரெடியாக இருக்குது. மழை அதிகமாக பெஞ்சால் பால் அதிகமாக கொண்டு வந்து வைக்கணும்னு சொன்னாங்க. பாலை கொண்டு வந்து கொடுக்கணும், ஃபுட்டு கொடுக்கறதுக்கு, தங்க வைக்கிறதுக்கு இடம், அதெல்லாம் எல்லாமே ப்ரிகாஷனாக முன்னெச்சரிக்கை ஏற்பாடெலாம் செய்யணும்னு சொன்னாங்க. எல்லாத்துக்குமே ஏற்பாடு பண்ணியிருக்கு. இது சென்னை மாநகராட்சிக்கு மட்டுமல்ல, இப்போ trichy மாநகராட்சி வரும்போது கோரையாறு வந்து நீர்வழித்துறை அவங்களோட இது இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்துருங்க, கோரையாறில் முள்ளெல்லாம் பூரா எடுத்துருங்க, இப்போ எல்லா பிஷப் வாய்க்கால்லாம் எந்த இடத்துலையும் சுத்தம் பண்ணிருங்கன்னு சொல்லியாச்சு. எல்லா மாநகராட்சியிலும் இதை சொல்லியிருக்கு, எல்லா நகராட்சியிலும் இதை சொல்லியிருக்கு. மழை எதிர்பார்த்து வந்தால் அதிகமாக மழை பெய்தால் மக்களுடைய இது வந்து எந்த தொந்தரவும் இல்லாத அளவுக்கு வரணும்னு சொல்லியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரு இடத்துல வந்து சென்னையில் சொன்னாங்க, நீங்கள் என்ன இயற்கையாக அப்படின்னா பெரிய திட்டம், அது செஞ்சால் தான் அந்த இடத்துல தண்ணி நின்னுங்கன்னா அவங்களெல்லாம் இடம் மாற்றி மழை காலத்தில் இடம் மாற்றி அவர்களுக்கு உணவெல்லாம் கரெக்டாக வைக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க. எனவே மழை காலத்தில் மரம் வெட்டுறதுக்குள்ள இயந்திரங்கள், மரம் கீழே விழுந்தால் உள்ள இயந்திரங்கள், கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே ஜென்ரேட்டர் ஏதாவது வைக்க முடியுமா அப்படிங்கிறது. ஏன்னா 3 நாளே கரண்ட் இல்லைன்னா செல்லுலாம் சார்ஜ் பண்ண முடியல அப்படின்லாம் சொன்னாங்க. கம்யூனிகேஷன் பெருசாக நின்று போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அனைத்தையுமே என்ன அடிப்படையில் கீழே என்ன தேவையோ அனைத்தையும் அதிகாரிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். எனவே மழை காலத்தை சிறந்த முறையில் இந்த அரசு கையாளும்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.